Hi guys, good afternoon. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்காங்க. மட்டன் பிரியாணிக்கு நாங்கள் எப்போவுமே கடையில் வாங்குகிற மசாலா தான் போடுவோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு எல்லாமே அரைச்சி போட்டிருக்கோம். மசாலா வெளியே வாங்குறத விட நம்மளே வீட்டில் அரைச்சி போடுறது இன்னும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்லாம் ரொம்ப தூக்கலாக கொடுக்கும். மசாலாக்கு என்னென்னலாம் அரைச்சி போட்டோன்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா அரைக்கிறதுக்கு தனியா ஒரு ஸ்பூன், பிரிஞ்சி இலை 1, பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 2, கிராம்பு 2, ஸ்டார் 1, கல்பாசி கொஞ்சம், சோம்பு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேனில் வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. அந்த பேன் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா ஐட்டம்ஸு, அது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுங்க. ரொம்ப வறுக்காதீங்க, 2 மினிட்ஸ் மட்டும் வருங்க. இல்லைனா ஒரு மாதிரி கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மட்டனை வேக வைக்கிறதுக்கு மட்டனை போட்டுட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 விசில் விடுங்க. குக்கரில் விசில்லாம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மசாலாலாம் அரைச்சிடலாம். மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் நெய் போட்டுட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இது வரைக்கும் போதும். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே அரைச்சிருக்கோம்ல. மசாலா பொரிஞ்சதும் அதில் நீட்டாக கட் பண்ண வெங்காயம், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கே அவ்வளோ போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் இப்போ போயிடுச்சு. இப்போ நாங்கள் ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளியாக தான் போட்டிருக்கோம். அது கூட பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தயிர் ஊற்றியிருக்கேன். இப்போ நம்ம மட்டன் போட்டுடலாம். மட்டன் வேக வச்ச மட்டனை அப்படியே போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலர்னதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலரிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நாங்கள் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி போட்டோம். அதனால் நாங்கள் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி வைக்கிறோம். ஒரு கிளாஸ் நல்ல தண்ணி ஊற்றினேன். அரை கிளாஸ் வந்துட்டு கறி வேக வச்சாலும் அந்த தண்ணி ஊற்றினேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுடுவோம். அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலரி விட்டுக்கோங்க.
அதுக்கு மேலே கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு விசில் விட்டுருவோம். குக்கரில் ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், நல்லா சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. சுட சுட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போது பிரியாணியில் மேலே வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அதை லைட்டாக கலரி அதுக்கு மேலே கொத்தமல்லி புதினா போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் தம் போடுங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணியை நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் சூப்பராக இருந்தது. எப்போவும் சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. மசாலாலாம் அரைச்சி போட்டிருக்கறனால அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா இருந்தது. நாங்கள் மட்டன் பிரியாணிக்கு தயிர் பச்சடி, மட்டன் தொக்கு, முட்டை வச்சு சாப்பிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.